வணக்கம் நண்பர்களே, BCS டெக்குக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நீங்க ஒரு Manual Car ஓட்ட கத்துக்கிறீங்கன்னா ஆரம்பத்துல பெரிய குழப்பம் ஒண்ணு வரும். எப்ப கியரை மாத்தணும்? 2000 RPM-ஆ இல்லனா 3000 RPM-ஆ? இன்ஜின் சத்தம் அதிகமாகும் போது மாத்தணுமா? கார் குலுங்கும் போது மாத்தணுமா? Don't worry, நீங்க நினைக்கிறத விட இது ரொம்பவே எளிமையானது. இந்த வீடியோல உங்க கார்ல கியரை எப்ப எப்படி ஸ்மூத்தா மாத்துறதுன்னு பார்க்கலாம். நீங்க ஒவ்வொரு செகண்டும் RPM metre பார்த்துட்டு இருக்க வேண்டியதில்ல. உங்க உணர்வுகளை மட்டும் நம்பினா போதும். உங்க கார்ல ஒவ்வொரு கியரும் செய்யற ஒரு முக்கியமான விஷயம் சக்திக்கும் வேகத்துக்கும் இடையே ஒரு சமநிலையை உருவாக்குறது தான். முதல் கியர் அதிக சக்தியை கொடுத்து காரை நகர்த்தும். ஆனா அது வேகத்துக்கானது இல்ல. நீங்க கியரை ஏத்த ஏத்த சக்தி குறைஞ்சி வேகம் கூடும். அதனால தான் ஒரே கியர்ல காரை ஓட்ட முடியாது. கியர் மாற்றுவதுங்கிறது ஏதோ சடங்கு மாதிரி இல்ல, அது ஒரு தாளம். சைக்கிள் ஓட்டுற மாதிரி நினைச்சு பாருங்க. மெதுவான கியர்கள் ஏறுவதற்கு ஈஸியா இருக்கும். வேகமான கியர்கள் சமதளத்துல சீராக போக உதவும். அதே போல உங்க இன்ஜின் சத்தம் தான் உங்களுக்கு கியர் மாற்ற சிக்னல் கொடுக்குது. நம்பர்களை மறந்துடுங்க. கேட்கிறது மற்றும் உணர்வது தான் இங்க ரகசியம். நீங்க கேஸ் கொடுக்கும்போது இன்ஜின் சத்தம் மென்மையா ஆரம்பிச்சு அப்புறம் கூடிக்கிட்டே போகும். சத்தம் அதிகமா ஆகி கார்ல அந்த முன்னோக்கி இழுக்கும் சக்தி குறைய ஆரம்பிக்கும் போது அதுதான் நீங்க கியரை ஏத்த வேண்டிய நேரம். தினமும் ஓட்டும்போது பெரும்பாலான கார்கள் 2500 முதல் 3000 RPM-குள்ள மாத்தப்படணும்னு விரும்பும். நீங்க ரேஸ் மாதிரி ஓட்டினா 4000 முதல் 5000 வரை போகலாம். ஆனா புதுசா கத்துக்கிறவங்க இன்ஜின் கத்த ஆரம்பிக்கும் போது மாத்திடுறது தான் நல்லது. சரியான நேரத்துல மாத்தலைன்னா என்ன ஆகும்? முன்கூட்டியே மாத்தினா டூ இயர்லி, கார் தவித்து போனது போல இருக்கும். ஒரு வைப்ரேஷன் வரும், வேகம் எடுக்க தயங்கும். தாமதமா மாத்தினா டூ லேட், இன்ஜின் அலற மாதிரி சத்தம் கேட்கும். இது இன்ஜினை பாதிக்கும். எளிதான மாற்றம். நீங்க முதல் கியர்ல போறீங்க, கார் ஓடுது. இழுக்கும் சக்தி குறைய ஆரம்பிச்சு சத்தம் கூட தொடங்கும் போது உடனே கிளச்சை மிதிச்சு ரெண்டாவது கியருக்கு மாத்தி கிளச்சை மெதுவா விடுங்க. அதே விதி தான் ரெண்டாவதுல இருந்து மூணாவது கியருக்கும். இது வேகம் இல்லை, RPM இல்லை, இது உணர்வு. டவுன்ஷிஃப்டிங் எப்போ? நீங்க காரை ஸ்லோ பண்றீங்க, ஆனா கியரை மாத்த மறந்துட்டீங்க. 30 கிலோமீட்டர் பெர் அவர் வேகத்துல நாலாவது கியர்ல போனா கார் குலுங்க ஆரம்பிக்கும். இதுதான் டவுன் ஷிஃப்ட் பண்ண சொல்லும் சிக்னல். கிளச்சை மிதிச்சு ஒரு கியர் குறைச்சு மெதுவா கிளச்சை ரிலீஸ் பண்ணுங்க. ஒரு அமைதியான இடத்துல கண்ணாடியை இறக்கிட்டு ஓட்டுங்க. இன்ஜின் சத்தத்தை கேளுங்க. இப்போ மாத்துன்னு உங்க இன்ஜினே சொல்ற ஒரு டோன் உங்களுக்கு பழகிடும். உங்க கிளச்சு கால் கூட எந்த அழுத்தத்துல ரிலீஸ் பண்ணணும்னு தானாகவே கத்துக்கும். இந்த ரகசியம் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட்ல உங்க கேள்விகளை கேளுங்க. நன்றி.